கணபதி எல்லாம் தருவான், Murugan அருள் முன்னிற்கும். குருவே துணை. kandhar anuboothi, mayilai மன்னாரின் விளக்கம். சரியான நேரத்துக்கு சாஸ்திரிகள் வீட்டை அடைந்தேன். இந்த முறை மறக்காமல் நாயரையும் பார்த்துவிட்டு அவனையும் கூடவே அழைத்து வந்தேன். எனக்கு முன்னாலேயே mannaar வந்திருந்தான். சாஸ்திரிகளுடன் எதை பற்றியோ பேசிக் கொண்டிருந்தவன் எங்களை பார்த்ததும் அப்படியே அதை நிறுத்திவிட்டு, வாங்க வாங்க, நேரத்தோடு வந்துட்டாப்லக்கீது என வரவேற்றான். பின்ன நாங்கள் இந்து செய்யி சேட்டன் இப்போ வாரம் ஒரு முறை ஆகிட்டு தானே சம்சாரிக்கணும் என சினுங்கினான் நாயர். தோ பாடுறா நாயருக்கு கோபம் வர்றத என சிரித்த mannaar சட்டென்று சீரியஸ் ஆகி, சரி அப்போ அடுத்த பாட்டை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நான் சொன்னது நினப்பு இருக்கட்டும். மனசை பார்த்து சொல்கிற மூணாவது பாட்டு இது. மொதல் பாட்டில் கல்லான என் மனசு மேலே உன்னோட காலை வைப்பான்னு கெஞ்சினார். ரெண்டாவது பாட்டில் வினையாவே செஞ்சு செஞ்சு கெட்டு போன மனசுக்கு ஒரு வழி காமிச்சார். என்னான்னு ஒன்றுதுன்னு ஒன்றுத்தையும் உங்கள்கிட்ட வச்சுக்காம கொடுத்துட்டு கந்தனோட கால் ரெண்டையும் கெட்டியாக பிடிச்சிக்கினியானா நீ படுற வினையெல்லாம் சுட்டெறிஞ்சு சாம்பலாக போயிருன்னார். இப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அதுக்கு முந்தி பாட்டப்படி என்றான். நானும் படித்து காட்டினேன். அமரும் பதிகேளகமாமெனுமே பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதாவனாசகனே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசிய ஆ குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொரு தானவ நாசகனே. ஒரு பெரிய சங்கதியை Murugan இவருக்கு சொன்னார்னு போன பாட்டில் சொன்னேன்ல, அதை சொன்னது ஆறுன்னு இந்த பாட்டில் சொல்லி கூத்தாடுறாரு அருணகிரிநாதர். பேச்சையெல்லாம் விட்டுட்டு கம்முன்னு கடைன்னு சொன்னாராம். அந்த சத்திய வாக்கை கேட்டதுமே ஒரு மூணு விதமான மயக்கம் இவருக்கு தீந்துருச்சான். என்னான்னு வரிசையாக பட்டியலில் போடுறாரு. அமரும் பதினா இருக்கிற ஊர், கேள்னா கேட்கறது இல்லை, சொந்தக்காரங்கன்னு அர்த்தம். சொந்தம்னா எல்லாரும் தான், பொண்டாட்டி புள்ள மாமன் மச்சான் எல்லாரையுமே தான் சொல்கிறார். இந்த யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு கோஷம் போடுவாங்களே ஆள் ஆளுக்கு மேடையில், அது ரெண்டும் தான் மேலே சொன்ன ரெண்டும். அடுத்தாப்பில் டகால்டியாக ஒரு வார்த்தை போடுறார், அகம்னு. அகம்னா ஊடுன்னு அர்த்தம் வச்சுக்கலாம், நானுன்ற இந்த அகங்காரத்தையும் சொல்லலாம். மேலே சொன்ன மூணையும் என்னோட ஊர், என்னோட சாதிசனம், என்னோட ஊடுன்றதெல்லாமே மனசுக்குள்ள ஒரு கர்வத்தை கொடுத்து என்னை ஆட்டு ஒரு மயக்கத்தை கொடுக்குது. அத்தைத்தான் விமரம்னு சொல்கிறார். முறையாக பார்த்தா பிரமம் தான் சொல்லியிருக்கணும். ஆனால் அதெல்லாம் ஒரு மயக்கத்தை கொடுக்கறதால அந்த வார்த்தையே கொஞ்சம் திரும்பி போயிடுது, பிரமம் விமரம் ஆயிடுது. இது மாதிரி டமாஸ்லாம் அடிக்கடி பண்ணுவார் நம்ம அருணகிரி சாமி. Murugan சொன்ன மெய்ப்பொருளால் சத்திய வாக்கால் இந்த மயக்கம் எல்லாம் தீந்துருச்சான் இருக்கு. இந்த அதிசயத்தை இன்னான்னு நான் சொல்லுவேன்னு குதிக்கிறார். அதுதான் கெட மெய்ப்பொருள் பேசிய ஆ.
இத்த சொன்னது ஆறுன்னு இப்போ அடுத்த பட்டியல் போடுறார். இதுலேயும் ஒரு 3 வருது. சொன்னது குமரன், அது ஆறுன்னா கிரிராசகுமாரியோட மகன். அவன் என்ன பண்ணினான்னா சமரம் பொறு தானவ நாசகன்னு வரிசையாக அடிக்கணுன்னே போகிறார். முதல்ல சொல்ல 3க்கும் இப்போ சொல்கிற 3க்கும் எதனாச்சும் சம்பந்தம் கீதான்னு பார்த்தா அட ஆமாம் கீதுன்னு புரிய வரும். குமரன்னாலே மலை இருக்கிற ஊர்லெல்லாம் உட்காந்துக்குன்னு கீரவன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ குமரன்னதுமே ஏதோ ஒரு ஊர் உன்னோட நினப்புக்கு தானாக வந்துடும். மலராசம் பொண்ணு பெத்த புள்ளன்னு அடுத்த வார்த்தை. கிரிராசகுமாரி மகன்னு. இதில் ஒரு சொந்த பந்தத்தையும் அவரோட சொந்த வீடு எதுன்னு லேசாக தொட்டு காமிக்கிறார். தனுன்னு ஒரு ராட்சசி பெத்த பிள்ளைங்களான ராட்சசங்கள்லாம் சண்டைக்கு வந்தாங்களாம் இவரை எதிர்த்து. தனு பெற்றதுனால தானவர்னு அவங்களுக்கு பேர். அவங்களையெல்லாம் ஒன்றுமில்லாமல் நாசம் பண்ணினவர்னு மூணாவதாக சொல்கிறார். சாமியோடையே சண்டை போட வர்றான்னா அவன் எவ்வளோ பெரிய மடையனாக இருக்கணும். புத்தி கெட்டு போனால் தானே, ஒரு மயக்கம் வந்தால் தானே இது மாதிரிலாம் செய்ய தோணும். இப்போ ரெண்டையும் சேர்த்து பார்த்தியானா ஊர், சொந்தம், ஊடுன்ற 3 வித மயக்கமும் மனசை போட்டு குழப்புறப்போ தன்னோட அடியாரனை காப்பாற்றுறதுக்காக Murugan சண்டை போட வந்துருவான்னு பூடகமாக சொல்லி காட்டுறாரு நம்மாள். போன பாட்டிலே சொன்ன மாதிரி Murugan சண்டை போட்டார்னா யாரும் அழிஞ்சு போக மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அந்த குணங்களை மட்டும் துரத்திட்டு உனக்கு ஒரு உண்மையை காட்டுவாருன்னு இந்த பாட்டில் புரிஞ்சுக்கணும். இப்போது ஒரு சட்டை அழுக்காயிருச்சுன்னா தூக்கிய கடாசிடுறோம், அதில் கீழே அழுக்க மட்டும் சோப்பு போட்டு துவைச்சி சுத்தம் பண்ணி திரும்ப மாட்டிக்கிறோம்ல, அது மாதிரி தான் இங்கேயும் மயக்கம்தான் கெட்டு போவோம், நீ கெடமாட்ட. ஏன்னா அப்போத்தானே உனக்கு அனுபூதினா என்னான்னு புரியும். என்ன சொல்கிறது விளங்குதா என்றான் mannaar. ஏதோ கொஞ்சம் புரியுது mannaar. அப்படின்னா அடுத்த பாட்டு தான் இந்த வரியில் கடைசி பாட்டு இல்லை, அது என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசையாக இருக்கே என்றேன். சாஸ்திரிகளை பார்த்து என்னை காட்டி உதட்டை பிதுக்கினான் mayilai mannaar. என்னத்தை சொல்றது என்பது போல் என்னை ஒரு இரக்கத்துடன் பார்த்தார் சாஸ்திரிகள். நாயர் ஒன்றும் பேசாமல் மௌனமாக எழுந்து நடையை கட்டினான். அடுத்த வாரம் பார்ப்போம், நாங்கள் வாரோம் சாமி என சாம்பு சாஸ்திரன் சொல்லிக்கொண்டே என் தோளின் மீது கையை போட்டவாறே நடக்கத் தொடங்கினான் mannaar. மாலை நேர mayilai வீதி வழக்கம் போல களை கட்டி இருந்தது.
அமரும் பதிகேளகமாம் எனும் இப்பிமரம் கெழமை பொருள் பேசியவா குமரன் கிரிராஜகுமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே.
கணபதி எல்லாம் தருவான், Murugan அருள் முன்னிற்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். ஓம்.